தேசிய முற்போக்கு திராவிட திராவிடக் ஒரு ஒரு சூழ்ச்சி ஒரு மாயம் ஒரு வதந்திகள் பரவிட்டே இருக்கும் அந்த மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி சேரும் போது அது அவங்க இரண்டு பேர் கட்சி முன்னாடி இருந்தாங்க இல்லை அந்த கூட நம்ம இருக்க ஊடகங்கள் இருக்க அரசியல் விமர்சகர்லாம் நேற்று உடனே எல்லா விமர்சகர்கள் தேமுதிக வந்து சிங்கிள் டிஜிட் நம்பர் கொடுக்குறாங்க கொடுக்கிறாங்க கூட்டணி விட்டு வெளியே போறாங்க இன்னைக்கு கூட்டணி சேர்ந்தது வந்து அமித்ஷா அண்ணாமலை நாகேந்திரன் வந்திருக்காரு சேர்ந்து சேர்ந்துட்டாங்க ஓகே எங்க இருந்தீங்களா தேமுதிக வந்தது எதுக்காக சிங்கிள் சீட்டு அப்படி நீங்க போடுறீங்க இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் காலம் இருக்கு இப்ப வரைஞ்சே தேமுதிக சிங்கிள் சீட்டு வெளியே போறாங்க என்ன பயமா இல்ல இல்ல புரியல ஏன்னா இப்ப இருந்தே மக்கள் மனசுல ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தேமுதிக சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும் சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும் நீங்க யார் நியமனம் செய்யறதுக்கு எங்களோட மதிப்பு எங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தேமுதிக காரனுக்கு மக்களுக்கு தெரியும் இது ஒரு வருஷம் காலம் இருக்கு அது சிங்கிள் டிஜிட்டா டபுள் டிஜிட்டா ட்ரிபிள் டிஜிட்டான்ட்டு எந்த கூட்டணி போறோமோ அந்த இரண்டு தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க ஊடகங்களுக்கு என்ன அவசரம் இனி எல்லா கட்சியிலையும் அடுத்த கட்ட தலைவர்கள் வராங்க இன்னைக்கு நடிகர்கள் அரசியலுக்குள்ள கூட்டம் தேமுதிக இல்ல ஏன்னா எதிர்நீச்சில் போட்டே வளர்ந்த கட்சி தேமுதிக இன்னைக்கு நாங்க எல்லா எல்லா சவாலையும் தாண்டி இன்னைக்கும் அதுக்கு என்ன சவாலோ சண்டை போட ரெடியா இருக்கும்